அவன் சத்தியம் கட்டுறானே.
ஆ?
சும்மா அவன் சத்தியம் கட்டுவான்.
இன்னைக்கு சர்ப்ரைஸ் அனுப்பினார்கள் அவ்வளவு பேரும் சும்மா தான் சொல்லுவாங்க, பொய் தான் சொல்லுவாங்க.
பெரியம்மா சொல்லுங்க அண்ணா.
சரி, என்ன எல்லாரும் நான் ஒரு ஆளை தான் சர்ப்ரைஸ் பண்ண வந்தேன். இப்படி எல்லாம் கூட்டம் சொல்லக்கூடாது. நீ சொல்லு, நீ சொல்லு மாப்பிள்ளை, நீ சொல்லு மாதிரி இருக்கு. ஹாப்பி பர்த்டே ஸ்வீட்டி அப்படின்னு வந்திருக்கு. யாரு ஸ்வீட்டி என்று கூப்பிடுறது?
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு. மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே. அம்மம்மா முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு காவியமே.
ஹலோ, வணக்கம். வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு? பவீனா. பவீனாக்கு எத்தனையாவது பர்த்டே? 21வது பர்த்டே. அப்ப ஊர்ல ஸ்பெஷலா நடக்குது போலவா? பெருசா செய்றீங்க போலவா? ஓரளவுக்கு பெருசா. சரி, அப்ப வளர்ந்தாச்சு அப்படியா? சரி, அப்படி சொல்றாங்க என்ன? சரி, பவீனாக்கு இன்னைக்கு 21st birthday ஆமன்னு சொல்லி யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கட்டாமன்னு சொல்லி சர்ப்ரைஸா கொடுக்கட்டாமன்னு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. First of all happy birthday அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தங்க உங்களுக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்து அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கு? அதானே அந்த பிள்ளைய கேட்டா பாவம். யாருக்கும் தெரியாது, இங்க நிக்கிற யாருக்கும் தெரியாது. சரி, என்னோட எனக்கு மட்டும்தான் தெரியும். யார் அனுப்பினாலும் இன்னைக்கு தாங்கள் இல்லைன்னு தான் சொல்ல போறாங்க. போயா கேளா, நான் தான் கேள்வி கேட்கணும், நீங்க கேள்வி கேட்க கூடாது. அடுத்த கேள்வி, அடுத்த ஆள் எடுத்து கொடுக்குது கேள்வியா? சரி, அம்மா அம்மா, சரி அம்மா முடிஞ்சு.
அவன் சத்தியம் கட்டுறானே. சும்மா அவன் சத்தியம் கட்டுவான்.
இன்னைக்கு சர்ப்ரைஸ் அனுப்பினார்கள் அவ்வளவு பேரும் சும்மா தான் சொல்லுவாங்க, பொய் தான் சொல்லுவாங்க.
அவன் போய் சத்தியம் கட்டுவான்.
பொய் சத்தியம் சொல்ல மாட்டாரா?
அண்ணா இல்ல தானே.
சரி, சொந்த அண்ணாவா?
ஒன்று விட்டேன் பெரியம்மா சொந்த அண்ணா மாதிரி தான்.
சொந்த அண்ணா மாதிரி தான். என்ன பேர் அவங்களுக்கு?
புருஷன்.
ருஷாந்த்.
புருஷன்.
குருஷாந்த் எங்க இருக்கிறார்? ஆ? ஆ?
எங்க இருக்கிறாங்க? கனடா. சரி, அண்ணா அனுப்பியிருப்பாரா? அண்ணா அனுப்பியிருப்பாரா?
ஸ்பீக்கரை போடட்டாமா?
அண்ணாவை தவிர வேற யாரும் செய்யறதுக்கு இல்லையா?
ஸ்பீக்கர்லாம் நடக்கு.
சரி, அண்ணாவை தவிர இல்லைன்னு சொன்னா சப்போஸ் சர்ப்ரைஸ் அலர்ஜிக்கா, அதால செய்யற இல்லை, சான் செய்யல அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறாங்க.
இங்க எல்லாரும் தான்.
சரி, உள்ள நாட்டு பொய்யெல்லாம் சொன்னாலும் சொல்லலாம்.
இங்க நான் எப்படி நின்று தான் போட்டு வீடியோ.
சரி, வேற யாரா இருக்கும்?
கெஸ் பண்ண தெரியும்.
சரி, அங்க யாரு இருக்கிறது? அங்க இருக்கிறவங்க யாரு?
இல்ல, அங்க எல்லாம் க்ளோஸ், அவளுக்கு எல்லாம் தெரியும்.
அங்க இருக்கிறாங்களா? அதுல ஒரு கூட்டமே இருக்குது. நான் பிறந்த நாள் பிள்ளைய சர்ப்ரைஸ் பண்ண வந்தா உள்ள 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 இருக்கிற எல்லாரையுமே கெஸ் பண்ண சொல்லிட்டு இருப்படுது. யார் அப்ப?
குருசான் தான், வேற யாரு?
அவர்
என்ன வராம ஒரு கேட்ட
கன நேரத்துக்கு பிறகு வந்து முதல்ல இருந்து வர்றாரு அவர். அண்ணா இல்ல. சரி, வேற?
பெரியப்பா சொல்லுங்க அண்ணா.
சரி, என்ன எல்லாரும் நான் ஒரு ஆளை தான் சர்ப்ரைஸ் பண்ண வந்தேன். இப்படி எல்லாம் கூட்டம் சேர்க்கக்கூடாது. நீ சொல்ல, நீ சொல்ல, மாப்பிள்ளை நீ சொல்ல மாதிரி இருக்கு. யாரா இருக்கும்?
ராசரேஜ் இருப்பாங்க.
இங்க இருந்து யாரும் இல்ல, வெளிநாட்டுல அண்ணா மட்டுமா இருக்கிறார்?
கெட்டமா இருக்கிறாங்க.
அந்த எக்கச்சக்கமா இருக்கிறாங்களாமே.
அதுக்கு பிறந்த நாளே தெரியாது.
ராச இருப்பான். ஆ, சுவி சுவி சுவிதான். That's correct, I am talking.
சரி, அவர் கதைக்கிறது is right என்று நினைக்கிறார்.
சுவிதான். ஆ, சுவிதான், சுவிதான் செய்யக்கூடிய ஆளுங்கள்.
யாரு அது? யாருப்பா சுகி?
சுவி வந்து சித்தப்பா ஒன்றும்.
சித்தப்பாவோ என்னவோ ஆகுமோ. சரி, இப்ப நீங்க கதைங்க பாப்போம்.
அந்த புள்ள எவ்வளோ வடிவம், எவ்வளோ மேக்கப் பண்ணி எவ்வளோ சந்தோஷமான
டக்குன்னு வந்து குழப்பி விட்டுட்டீங்க என்ன?
என்ன செய்யறேன்னு தெரியாம
சுவிதான் பவினா, சுவர் 100%. சுவி அண்ணா பாருங்க, போன் சோ.
சுவீனா
பிறந்த நாளே தெரியுமா தெரியல என்ன அப்படியா?
ஏ இல்ல, சுவி அவன் தான் செய்திருக்கா.
என்ன ஏதாவது கதைக்க வேணும்.
கெஸ் பண்ண இல்லாம இருக்கு.
சரி, இங்க இதுக்குள்ள இருந்து யாரும் சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்க மாட்டாங்களா?
அவைய தவிரம் சொல்லி அப்படி நம்ம என்ன கேட்கும்
இப்ப இவ்வளோ கேட்டுட்டே உள்ள.
இதுக்கே இருக்கீனம்மா.
இதுக்குள்ள இருந்தா யாரா இருக்கும்? சரி, பாவம்.
எனக்கு சொல்லல, எல்லாருமே ஒரு வித க்ளோஸ் தான்.
எல்லாருமே ஒரு வகையில க்ளோஸ் தான். எல்லாரும் கிஃப்ட் தந்துட்டாங்களா? எல்லாரும் கொடுத்துட்டீங்களா கிஃப்ட்?
கொஞ்சம் பேர் வந்து என்ன
கொஞ்சம் பேர் தந்துட்டா கொஞ்சம் பேர் தர இல்ல. சரி, தராதாக்களை யோசிச்சு பாரு. அடே சொல்லுங்களா, அவங்க எல்லாரும் வீட்டை போகணுமா என்ன கணக்க கதைக்க வேணாமான்னு சொல்றாரு அவர். வாங்கின காசுக்கு கதைக்க இல்லை வேணும்.
கண்டிப்பா குரு நான்
குரு அண்ணா தான்.
அதான் ஒரு சாரா சொல்லு.
சரி, ஒரு விஷயம் நான் சொல்றேன் சரியா? உங்களோட குரு அண்ணா இல்ல சரியா?
அவர் கொடுத்தாங்க கொடுத்தாங்க ரெண்டு குழு.
குரு அண்ணா அனுப்பவே இல்லை. நீர் என்ன செய்யும், நான் போய்க்கல இதுக்கு எவ்வளவு அமௌண்ட் முடிஞ்சேன்னு சொல்லிட்டு போறேன். அதுல டபுளா குரு அண்ணாட்ட வாங்கிடும். ஏன்னா வந்த நேரம் தொட்டு குரு அண்ணா குரு அண்ணான்னு சொன்னபடியா அதை வாங்கிடும் சரியா? சரி
வேற யார்? அம்மா.
அம்மா அனுப்பல, அம்மா அனுப்பல, அம்மா அனுப்பல.
அம்மா அம்மா பேர்
யார்? சரி, இந்த கேக்கு கொடுப்போமா? கேக்ல ஒரு இடக்கு முடக்கால எழுதி கிடக்குப்பா.
கேக்க காட்டு.
இந்த
அது வாசிச்சாலும் விளங்க உங்களுக்கு காட்டுங்க.
ரைட்.
அங்க வரையெல்லாம் சுத்தி
கேக்க காட்டுங்க.
ஹாப்பி பர்த்டே
கண் கண் கொஞ்சம் பழுதா போயிட்டு.
எங்க எங்க விடுங்க பாப்போம்.
கேக்க கொடுப்போமா? என்ன செய்வோம்? அதுல கொஞ்சம் இலக்கு முடக்கா தான் கிடக்கு. கேக்க கொடுப்போமா?
என்ன
அம்மா
அங்க ஒண்ணு இல்ல.
அம்மா அனுப்பலையா?
அணே அம்மா, இங்க அம்மா, அணே அம்மா,
அதுதான் நானும் சொன்னேன். நான் எனக்கு தம்பி
அம்மா அங்க
அம்மா
வாழ்க்கையில
அம்மா அனுப்பில.
அம்மா திரும்பி பார்க்காம போயிட்டா போல கிடக்குது. சரி, கேக்கு கொடுப்போமா?
சொல்லுங்க சொல்லுங்க
சரி, ஹாப்பி பர்த்டே கொடுங்க. அதை கொடுங்க.
என்னடா?
ஹாப்பி பர்த்டே ஃபர்ஸ்ட், அதை கொடுங்க.
ஓ, கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
ஓகே, ஹாப்பி பர்த்டே ஸ்வீட்டி அப்படின்னு வந்திருக்கு.
ஆமா கொடுடா.
யாரு ஸ்வீட்டி என்று கூப்பிடுறது?
சப்போர்ட் பண்ணி
சப்போர்ட் பண்ணுங்க.
எனக்கு தெரியல.
ஸ்வீட்டி அண்ணா அனுப்பியிருக்காங்க. Happy birthday.
Happy birthday sweetie என்று வந்திருக்கு கேக்குல. நான் சொன்ன அடக்கு முடக்கா ஏதோ வந்திருக்கு. இதுல க்ளோஸ் ஆன ஆக்களுக்கு தெரியுமென்று நினைக்கிறேன். க்ளோஸ் ஆன ஆக்கள் சைலண்டா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்காவாசி.
ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லா விஷயமும் தெரியும் தானே. இவரே என்ன நான் அடி வாங்குறதோ தெரியா கிடக்கு.
சுவிதான் இந்த மாட்டாங்க சுவிதான் பாரு.
அக்கா சொல்லு, நீ வீடியோ எடுக்கிற மட்டும் தெரியும்.
நிலாவும் செய்திருப்பான்.
என்ன அந்த தொனியெல்லாம் மாறுது? முதல்ல சொல்லுங்களேன். சொல்லு என்று வந்துட்டு இப்ப யாரு ஸ்வீட்டி என்று கூப்பிடுற உங்களை? என்னடா இது, அப்படி ஒருத்தருமே கூப்பிடுற இல்லையா?
கூப்பிட்டா இவ்வளோ சந்தோஷமா இருக்குமே. கூப்பிட்டா இவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
இது எங்களுக்கே கொஞ்சம் ஷொக்கா தான் இருக்குது. சரி, இந்த கிஃப்ட கொடுத்தவங்க உங்களுக்கு இன்னொரு கிஃப்டும் கொடுக்க சொல்லி இருக்கிறாங்க சரியா? ஒரு என்வலப் ஒன்று கொடுக்க சொன்னவங்க ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்களாம். அதை வாசிச்சு பார்க்கணும் சரியா? ஓகேயா? யார் இப்ப ஸ்வீட்டி என்று கூப்பிடுறது உங்களை?
ஒருத்தர்.
சரி, மெசேஜ்ல போன்ல அப்படி ஒண்ணும் இல்ல. ஷுவரா ஷுவரா ஷுவரா?
ஓ.
சரி, இப்ப இந்த லெட்டரை கொடுத்தா பிரச்சனை இல்லையா? சத்தமா வாசிச்சு காட்டவா? என்ன?
என்ன எப்படி யோசனை விட்டாங்க?
ஓ சரி சரி
நான் என்ன பிரச்சனை இல்லையா? ஓகே, நோ ப்ராப்ளம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே ஓகே.
என்ன என்ன? சரி, இன்றைக்கு பவீனா என்ன, பவீனாக்கு இன்றைக்கு பர்த்டேயாம், 21st பர்த்டேயாம். அவ போய் சந்தோஷப்படுத்துங்கன்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்தவங்க ஒரு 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 பாய் கொடுத்துருக்காங்க.
இவ விரட்டுறா நீங்க பயப்படாங்க.
அதான் போய் எனக்கு அண்ணன்
இவ விரட்டுறது இப்படியா?
இவங்களை கேட்டுக்கங்க, அதை போடுங்க.
I don't know. I am very understand everything.
ஸ்டடியா இரு, குழப்பிடாம ஸ்டடியா இரு.
விரட்டுறா பவினா.
செடியாரு இல்ல, இங்க வருவாங்க, அடிச்சு கேட்பாங்க, சொல்லக்கூடாதுன்னு மாதிரி.
சான்ஸே இல்ல வைனாக்கு போய் வேற.
விரட்ட
யாரா இருக்கும்?
அண்ணாவை தவிர வேற
அண்ணா ஸ்வீட்டியான்னு சொல்றவனா?
இல்ல
யாரு சொல்றது?
அப்படின்னு ஒருத்தருமே
யாராவது ரிலேட்டிவ்ஸ்?
மாட்டிட்டாய் பவினா. பவினா மாட்டிட்டாய்.
முடிஞ்சு முடிஞ்சு.
ஒண்ணுமே இல்ல.
சரி, இந்த கிஃப்ட பாவம் என்னன்னு சொல்றது, எல்லாரும் தனியா வச்சு கேட்டாலாச்சும் அந்த பிள்ளை உண்மையா சொல்லி இருக்கும். இப்படி ஊரையே கூட்டி வச்சு கேட்டா அந்த பிள்ளை சொல்ல அது பாவம். சரி, இந்த கிஃப்ட் அனுப்பினவங்க இதுக்குள்ள நிக்கிறாங்க.
சொல்லுங்க
யா இல்ல, ஆத்த மூஞ்சி, ஆத்த மூஞ்சி, யார் அது, யார் அது? அப்படி அப்படி பாருங்க, யார் அந்த முகம்? யாரு யார் அது, யார் அது?
சிவராஜ் சொல்லு.
மனோரமா அந்த மகள் நிற்கிறாவா?
ஓ
மனோரமா அந்த மகள்
நீ சிவராஜ் சொல்லு.
இல்ல, ஓ இல்ல, ராணி இல்ல, ராணி தங்கச்சி நிற்கிறாவா?
இங்க நான் பொய் சொல்லல, இவ்வளவு நேரம் பொய் சொன்னேனா? லெட்டரும் இல்ல, ஒண்ணும் இல்ல, பாவம் நல்ல பிள்ளை. இதுக்குள்ள நிக்கிற யாரோ தான் அனுப்பினாங்க. சரி, ஒரு க்ளூ சொல்லிட்டேன் ஒரு க்ளூ. இதுக்குள்ள நிக்கிறது தான் ரெண்டு பேர் அனுப்பியிருக்காங்க.
அப்ப ராணியா இருக்குமோ சில நேரம்?
ரெண்டு பேரா?
அடி அது ரியாக்ஷனை காட்டுங்க. இல்ல அப்ப வந்துட்டேன்.
சந்தேகப்பட்டு அந்த அப்பாவி மனுஷியா அப்பமாவையா? ரெண்டு பேர், ரெண்டு பேர்.
டக்குன்னு சொல்லுங்க சுவர்.
சரி பரவாயில்ல, சொல்லுங்கப்பா, எனக்கும் ஆக்களை தெரியாதுதான். ஆறு அந்த ரெண்டு பேரும் மெல்லமா கையை தூக்குங்க பாப்போம்.
சச்சா
அந்த போனோட இருக்கிறவங்களோட
இல்ல, நீ சிவராஜ் சொல்லு. சச்சா
அந்த கிஃப்ட் அனுப்பினாங்க, கையை தூக்குங்க பாப்போம் ரெண்டு பேரும்.
சச்சாவா? ஒத்து போல சச்சா.
தயவு செய்து ஒத்துக்கொள்ளுங்கடியப்பா. யாரு? சஜீரா, லோஜிதா.
எலெக்ஷன் முடியும்.
ரோஜிதா.
எங்க?
யாரப்பா அந்த லோஜிதா? அக்காவும் தங்கச்சி. நான் சொன்னேன் அந்த போனோட இருக்கிறவான்னு.
தெரியாத மாதிரியே
சரி, இன்றைக்கு சஜீராவும் லோஜிதாவும் அக்காவும் ஃப்ரெண்டும் சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லி ஆசை ஆசையா இந்த கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. சும்மா சின்னதா ஒரு கிஃப்டை கொடுத்துட்டு போனா உங்களுக்கு அது ஞாபகமா இருக்காது. இப்படி ஏதாவது செஞ்சு விட்டா கொஞ்சம் ஞாபகமா இருக்கும்னு சொல்லி செஞ்சு விட்டுருக்காங்க. சந்தோஷமா?
டென்ஷன் ஆக்கி விட்டீங்க.
எதிர்பார்த்ததா? சந்தோஷம் தானே?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவ்வளவு எதிர்பார்த்தேன்.
இப்படியெல்லாம் எதிர்பார்க்கல. ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க அவங்க ரெண்டு பேரும்? இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துறது. சரி, கண்ணெல்லாம் கலங்கி அந்த மொமெண்ட்டை ஃபீல் பண்ணி இருக்கிறீங்க. சந்தோஷம் அது வரைக்கும். எப்பவுமே ஹாப்பியா இருங்க. இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த கேக்கை வெட்டிடுவோமா டக்குன்னு?
Happy birthday to you. Happy birthday to you.
Happy
Birthday, dear
Pavina.
Happy birthday to you.
Happy birthday. தீத்தி விட்டுங்க உங்களோட கேக்கை. Happy birthday. அவங்களுக்கு கொடுத்துருங்க. யோசிச்சு யோசிச்சு எப்படி ஃப்ரெண்டை சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லி, என்ன வகையில ஞாபகார்த்தமா மாத்தலாம் இந்த நாள் என்று சொல்லி. ஆனா அவங்க இதெல்லாம் சொல்ல இல்லையா, இந்த லெட்டர் விஷயம், பாய் விஷயம், அதெல்லாம் அவங்க சொல்லல, நான் தான் குழம்பிட்டேன். அவங்க உங்களை சர்ப்ரைஸ் தான் பண்ண சொன்னவங்க. ஹாப்பியா இருங்க. எங்களோட Love Surprise சார்பாகவும் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன சொல்ல போறீங்க உங்களுக்கு? சந்தோஷமா? ஓ, ஆனா கொஞ்சம் லைட்டா ஒரு பயம் வந்துட்டேன்னு. சரி, எப்பவுமே சந்தோஷமா இருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் அக்காவும் ஃப்ரெண்டும் மட்டும் சொன்னாங்க. அக்கா ஃப்ரெண்ட், ஓகே. ரெண்டு பேரும் எப்பவுமே உங்களோட இதே பாசப்பிணைப்போட பொண்டிங்கோட இருக்கிறதுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு உங்க Love Surprise சார்பாகவும் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். Thank you.
மா மா வா.